அவங்க அவங்க சொந்த ஊருக்கு போவாங்க. அதுக்காக நிறைய க்ரௌடு இங்கே வரும். அதை ஸ்நாச்சிங், பேக் லிஃப்டிங், இப்படி திருட்டு திருட்டு பண்ணலாம் இல்லையா? தெஃப்ட் நடக்கலாம், ஸ்நாச்சிங் ஸ்நாச்சிங் நடக்கலாம், இதெல்லாம் நடக்கலாம். ஸோ அந்த க்ரைம் ப்ரிவென்ஷன் வந்து முக்கியமான வேலை. ரெண்டாவது, நிறைய க்ரௌடு வரும்போது ஸ்டாம்பீட் ஆகிடக்கூடாது. ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறதுக்கு அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதில் ஓப்பன் டிக்கெட் எடுத்துகிட்டு கும்பலாக போய் ஏறதுக்காக முண்டி அடித்து அதில் கீழே விழுந்து யாரும் இன்ஜுரி ஆகிடக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? கியூ ஃபார்மேஷன் பண்ணணும். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரயில்வே நிலையங்களில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ரயில்வே நிலையங்களில் அதிகமான அளவில் சேரும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்காகவும் அதுக்கு கியூ ஃபார்மேஷன் பண்ணி அனுப்பதுக்காக ஏற்பாடு பண்ணுறோம். குறிப்பாக ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டில் நிறைய க்ரௌடு வரும். அதை வந்து முதல்ல வர்ற கூட்டத்தை வந்து உட்கார வச்சு அவங்கள கியூ ஃபார்ம் பண்ணி ஒன் பை ஒன்னாக அனுப்பதுக்கு நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். அதுக்கு சஃபிஷியன்ட் ஸ்ட்ரென்த்து போட்டிருக்கிறோம். அது தவிர வந்து குற்ற தடுப்பு நடவடிக்கை, கூட்டத்தை பயன்படுத்தி திருடாமல் இருப்பதற்காக ஸ்பெஷலாக க்ரைம் டீம்ஸ் அதிகப்படுத்தியிருக்கிறோம். இது தவிர வந்து ஒன் தேர்ட்டி நைன் அதில் ஒன் ஃபைவ் ஒன் டூவில் வர கம்ப்ளைண்ட்ஸை உடனடியாக அட்டன் பண்ணுறதுக்காகவும் தனியாக டீம்ஸ் இருக்காங்க. ஏன்னா பயணிகள் ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் அன்ரிசர்வ்டு பீப்புள் போய் ஏறி எதுவும் பிரச்சனை பண்ணாமல் இருக்கிறதுக்காக அதுக்காக ஆர்பிஎஃப் ப்ளஸ் டிடியோட கம்பைண்டாக பண்ணி அப்படி யாராவது இருந்தால் அவங்கள கட் டவுன் பண்ணி ஃபைன் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். மொத்தமாக சென்னை ரயில்வே மாவட்டத்தில் மட்டும் எண்ணூறு பேர் இந்த பாதுகாப்பு பணியில் இருக்காங்க. அவங்க ரெண்டு ஷிஃப்ட்டில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுவாங்க.
இப்ப அந்த திருப்பூர் சம்பவத்தை பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு கோச்சில் வந்து ஏறி உட்கார்ந்து இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போலீஸோட அஹ், ஒரு கவனக்குறைவு காரணமா இல்ல ரயில்வே நிர்வாகம் காரணமா?
இல்லை இல்லை அதுதான்.
எக்ஸ்ட்ரா டிக்கெட் கொடுக்கறதுனால தான் சார் அது மாதிரி ஏறுறாங்க அவங்க.
அதாவது வந்து இது ச இது சம்மந்தமாக வந்து ரயில்வே நிர்வாகத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். அடிஷ்னல் கொஞ்சம் கோச்சஸ், ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணதுக்காக நிறைய ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் தீபாவளிக்காக போட்டிருக்காங்க. அப்படி இருந்து ஒன்று ரெண்டு கம்பார்ட்மெண்ட்டில் அன்ரிசர்வ்டு இவங்க ஏறினா அதை வந்து ஒன் தேர்ட்டி நைனில் கம்ப்ளைண்ட் பண்ணால் ஆர்பிஎஃப் ப்ளஸ் நம்ம ரயில்வே போலீஸ் வந்து அவங்கள இறக்கிடுவாங்க. அப்படி இருந்து அவங்களுக்கு ஃபைன் பண்ணதும் டிடியை வச்சு அவங்களை கீழே இறக்கி விட்றதுக்கும் சொல்லியிருக்கிறோம். அது சம்மந்தமாக அது இன்ஸ்ட்ரக்ஷனும் கோஆர்டினேஷன் மீட்டிங்கும் ஆர்பிஎஃப் நடத்தியிருக்கிறோம். அதை எஃபெக்டிவாக செயல்படுத்துவாங்க.
இந்த கூட்ட நெரிசல் குற்ற சம்பவங்களை தடுக்க ஏதாவது ஒரு அன்னோன் பர்சன் இருக்கும், அதுக்கு என்ன நம்ம ஸ்பெஷலாக ஏதாவது சிவில் ஏதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட் பண்ணிருக்கோம்?
சிவிலில் வந்து க்ரைம் டீம்ஸ் மட்டும் போட்டிருக்கிறோம். சிவிலில் வந்து க்ரைம் டீம்ஸ் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்குமே ஒரு க்ரைம் டீம் போட்டிருக்காங்க. வழக்கமாக ஒரு சப்டிவிஷனுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் டீம் க்ரைம் டீம் இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த தீபாவளிக்கு ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ஒரு க்ரைம் டீம் இருக்காங்க. அவங்க அந்த ஸ்டேஷனில் உள்ள குற்றங்கள், பேக் லிஃப்டிங், மொபைல் தெஃப்ட்டு, இது மாதிரியெல்லாம் ஸ்னா ஸ்நாச்சிங் இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறதுக்காக சந்தேக நபர்களை போடணும். அது மாதிரி நிறைய ப்ரிவென்ட் அரெஸ்ட் சந்தேக நபர்களை போடுறதுக்காக தேர்ட்டி ஃபைவ்ல நிறைய கேசஸ் போட சொல்லியிருக்கிறோம். அதை போட்டுட்ருக்காங்க. அதனால் இப்போ க்ரைம் டீம்ஸ் அதிகப்படுத்தியிருக்கிறோம். க்ரௌடு கண்ட்ரோலுக்கு வந்து ஆல்ரெடி நான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்ன மாதிரி ரோப் வச்சு அவங்கள உட்கார வச்சு க்யூவில் ஃபார்மேஷன் பண்ணி தான் அனுப்ப சொல்லியிருக்கிறோம். அது குறிப்பாக ஜெனரல் கம்பார்ட்மெண்ட் பக்கத்தில் அந்த டீம் இருப்பாங்க. மற்ற இடத்துல உள்ளவங்கள நம்ம இறக்கி விட்ருவோம். அந்த மொபைலில் யாராவது இன்ஃபர்மேஷன் கொடுத்தா ஒன் தேர்ட்டி நைனில் கம்ப்ளைண்ட் பண்ணாவோ அல்லது ஒன் ஃபைவ் ஒன் டூவில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அங்கே நம்ம டீம் போய் அட்டன் பண்ணி அவங்கள இறக்கி விட்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.